வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஆசான் அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்களது உலக சமாதான கவிதைகள் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று கவி எண் ஐம்பத்தி ஏழு, நான் என்ற தத்துவமே நாம் என்கின்ற தலைப்பில் அமைந்த கவிதை. நான் என்ற தத்துவமே நாமாய் உள்ளோம், நாடுகள் பலவற்றில் வாழுகின்றோம். ஊன் உருவம் வரை அறிவை எல்லையாக்கி ஒருவருக்கொருவர் இன தேச ஜாதி தான் தனது எனும் பேதம் கொண்டு வாழ்வில் தனித்து இயங்கி துன்புற்று ஆழ்ந்து ஆராய்ந்தோம். ஆன்ம நிலை அறிந்து ஆராய்ந்து கண்ட ஆட்சி முறை உலக சமாதான திட்டம். இந்த கவிதை முதல் பாகமான ஆராய்ச்சி நிறைவு பெற்று இரண்டாம் பாகம் திட்டங்கள் என்ற பகுதியில் வரும் முதல் கவிதை. இந்த முதல் கவிதையிலேயே அருட்தந்தை நம்மை எந்த உயரத்துக்கு அழைத்துச் செல்கிறார்னு பாருங்க. நான் என்ற தத்துவம், ஆன்ம தரிசனம் அல்லது செல்ஃப் ரியலைசேஷன்னு சொல்கிறோம் இல்லைங்களா? நான் யாரு அப்படின்னு தெரிஞ்சதுன்னா நமக்கு என்ன உண்மை தெரியும்? எந்த இறைநிலை நானாக இருக்கிறதோ அதுவேதான் சகல தோற்றங்களாக, மனிதர்களாக ஜீவராசிகளாக மட்டுமல்ல, அனைத்து தோற்றங்களாகவும் ஜடப்பொருட்களாகவும் இருப்பது அந்த ஒரே இறைநிலை தான். எப்படி ஒரே நீரை நாம் அந்தந்த இடத்திற்கேற்ப குளம், குட்டை, ஆறு, ஏரி, கடல், மழை, மேகம் என்று பல பெயர்களால் அழைக்கிறோமோ, அதே போல ஒரே இறைநிலையைத்தான் நாம் பல பெயர்களால் அழைக்கிறோம். இந்த உண்மை தெரியாத காரணத்தினால் மனிதர்கள் ஜாதி, மதம், தேசம், மொழி, இனம் என்ற அடிப்படையில் ஒருவருக்கொருவர் வேறுபாடுகளை கற்பித்து கொண்டு துன்புற்று வாழுகின்றோம். எங்க துன்பம் அதிகமாகுதோ அங்கதான் ஆராய்ச்சி பிறக்கும். அந்த வகையில் துன்பப்பட்டதன் காரணமாக நாம் ஆழமாக சிந்திக்கத் தொடங்கியதில் இருக்கின்ற ஒரே இறைநிலைதான் நானாகவும் இருக்கிறது, அனைத்து தோற்றங்களாகவும் இருக்கிறது என்கிற பொழுது நான் தான் நாமாக இருக்கிறேன் என்ற புரிதல் வருகிறது. இந்த உயர்வில், இந்த ஆன்ம நிலை அறிந்து கொண்ட அறிவின் உயர்வில் அனைத்து உயிரும் ஒன்றென்று அறிந்த அடிப்படையில் விரிந்த மனநிலையில் அனைவரும் மகிழ்ச்சியோடு வாழ வேண்டும் என்ற ஒரு உயர்ந்த பெருநோக்கத்தில்தான் அருட்தந்தை அவர்கள் இந்த உலக சமாதான திட்டத்தை வகுத்து தந்திருக்கிறார்கள். தொடர்ந்து சிந்திப்போம். நன்றி. வாழ்க வளமுடன்.